என்னோட சாட்சி வந்து ரொம்ப பெரிய சாட்சி. இது சொல்லணும்னா உங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கும். அதனால ஒரு சுருக்கமாக வந்து சொல்லிடுறேன். நான் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப படிக்காதவங்க. எங்கள் அம்மா 1ஆம் கிளாஸ் கூட எங்கள் அம்மா படிக்கல. ஆனால் வந்து எங்கள் அம்மா மழைக்காக சொல்லுவாங்க, எங்கள் அம்மா மழைக்காக கூட நான் ஸ்கூல் பக்கம் போனதே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து முதியோர் கல்வி படித்து பைபிளை படிக்க கற்றுக்கினாங்க. எங்கள் அம்மா எங்களை வந்து நல்ல ஒரு கடவுளுடைய பிள்ளைகளாக வளர்த்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப, எங்கள் அம்மா படிக்காதவங்களா இருந்தால் கூட எங்கள் தங்கச்சி நல்லா 2 டிகிரி முடிச்சிருக்குது. என் தம்பியும் பைபிள் காலேஜ் முறையாக படித்து இந்த பாஸ்டராக வந்துக்கிறாரு. சும்மா சாதாரணமாக வரல, படித்து தான் இந்த இடத்துல வந்து நின்றுக்கிறாரு. நானும் ரொம்ப படிக்கல, கம்மியாக தான் படித்தேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன கவர்மெண்ட் வேலை, பால்வாடி வேலை கிடச்சிது. அந்த வேலையில் வந்து நான் உண்மையாக இருந்தேன். கடவுள் இன்னைக்கு வந்து என்னை இந்த இடத்துல வந்து உயர்த்தி வச்சிருக்கிறாரு. நான் ஒரு வேளை சாப்பாட்டு கூட நல்ல ட்ரெஸ் இல்லாமல் கூட எவ்வளோ கஷ்டப்பட்டது உண்டு. ஆனால் அந்த நேரத்துல வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து நான் பார்ப்பேன். எனக்கு ஒரு 10 ரூபாய் இருந்தால் நான் மட்டும் வச்சுக்க மாட்டேன். அதை அது எப்படியாவது ஒரு 2 ரூபாய் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுக்குறேன். எப்பவுமே கொடுக்க, நீங்கள் கூட பாருங்களேன், ஏதாவது காசு வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வேணும்னு நினைக்காதீங்க. நமக்கு நாளைக்கு எப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்கள் கொடுத்து பாருங்களேன். கூட படிக்கிற பசங்க கூட ஒரு பென்சில் இல்லைன்னா பேனா இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு உதவி இல்லை, நான் ஒரு 5 ரூபாய் வச்சுன்னு இருப்பேன். அப்போல்லாம் பஸ் பேர்லாம் 5 ரூபாய் தான். அந்த 5 ரூபாவை ஒருத்தர் கொடுத்துட்டு நான் நடந்து கூட வந்திருக்கிறேன். எனக்கு சாப்பாடு, எனக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்குன்னு தான் இதெல்லாம். நான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது தான். எங்கள் அம்மா எனக்கு வந்து ஒரு மாடல் தான். கடவுளுக்கு அடுத்தபடி எங்கள் அம்மா மாடல் தான். மற்றவங்களுக்கு எனக்கு சாப்பாடு இல்லைனா கூட மற்றவங்களுக்கு கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் கடவுள் இந்த அளவுக்கு என்னை உயர்த்தி வச்சாரு. இந்த பொன்னேரி திருவிழா வந்து 7 நாள் உற்சவம் நடக்கும் பாருங்க. அதை வந்து எங்கள் தாத்தா வந்து பாளைய மேஸ்திரி. எங்கள் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் தெரியாது. இது பாளைய மேஸ்திரி. எங்கள் தாத்தா வந்து ரயில் வேலை செய்கிற ட்ராலியில் வருவார். எங்கள் தாத்தா இந்த ட்ராக்ல வந்து ட்ராலியில் வருவார். பெரிய அதிகாரியாக இருந்தார் எங்கள் தாத்தா. இது பொன்னேரி திருவிழா 7 நாள் திருவிழாவில் ஒரு நாள் திருவிழா நாங்கள் செய்வோம். வடமாலையெல்லாம் சாத்தி சாமிக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு திருவிழா பண்ணோம். அப்படி ஒரு இந்து குடும்பத்துலேருந்து தான் நான் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கினார். முதல் முதல்ல எங்கள் குடும்பத்தில் நான் தான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போது நான் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போகும்போது எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே ஒரு இதுவே இல்லை. எல்லாருமே என்னை வெறுத்தாங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை வந்து வெறுத்தாங்க. ஆனால் நான் உண்மையான தெய்வம் இயேசுன்றதை அறிஞ்சுக்கின்னு இந்த வாலிப பிரயாசத்திலே நான் ஆண்டவரை நினச்சேன். ஆண்டவரை ஏற்றுக்கின பிறகு தான் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிது. இன்னைக்கு ஒரு பெரிய பதவி உயர்வில் ஒரு நல்ல இடத்துல ஆண்டவர் என்னை உட்கார வச்சுக்கிறாரு. அது போல் கடவுளை நீங்கள் அன்பானி அவரை நேசிக்கும் போது அவர் உங்கள் இதயத்தில் வருவார், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். என் தங்கச்சியும் இன்னைக்கு ஊழியம் செய்யுது. என் தம்பி என் தங்கச்சி வந்து நான் வந்து பயிற்று வச்சது வந்து எங்கள் தம்பி தங்கச்சிங்களை வந்து என் கூடவே கூட்டின்னு போவேன் எங்கே போனாலும் ஊழியத்துக்கு அவங்கள. அதனால சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு ஊழியம் ஊழியம் நான் அவங்கள கூட்டின்னு போனதுனால இன்னைக்கு அவங்க 2 பேருமே ஊழியம் செய்கிறாங்க. எங்கள் தம்பி மனைவியும் ஊழியம் செய்கிறாங்க. ஒரு ஊழியக்காரோட பொண்ணு எங்கள் தம்பி மனைவி. அது போல் எங்கள் அக்கா, அது பெரிய அக்கா இருக்கிறாங்க பாருங்க. எங்கள் அக்கா, அது எங்கள் பக்கத்தில் இருக்குது எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, அது அக்கா பொண்ணு. இது போல் எங்கள் ஃபேமிலியை நாங்கள் கடவுளுக்காக ஒரு அர்ப்பணித்து நாங்கள் குடும்பமாக ஊழியம் செய்கிறோம். இந்த உட்காந்துக்கிறாரு பாரு, அக்கா பேரவன். அது போல் நாங்கள் கடவுளுக்காக ஊழியம் செய்கிறோம், கடவுளுக்காக செய்கிறோம். இது வந்து ஒரு மத மாற்றமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது மதம் மாற்றுறாங்கோ, ஏதோ இவங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படிலாம் நினைக்காதீங்க. நாங்கள் சம்பாதிக்கிறத வச்சு நாங்கள் கடவுளுக்காக மற்றவங்களுக்காக ஊழியம் செய்கிறோம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் போய் ஒரு சின்ன வயசில் போய் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கருத்தெல்லாம் நான் சொல்கிறேன். ஒரு சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா பொம்பளை பசங்கெல்லாம் ரொம்ப இப்போ பாலியல் பிரச்சனையில் பொம்பளை பசங்கெல்லாம் ரொம்ப இருக்கிறாங்க. பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேர் கூட இங்கே கூட யாராவது ஒருத்தர் கூட அப்படி இருக்கலாம். உங்களுக்கு தேவையில்லாத யாருன்னா டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, பிடிக்காத யாருன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அது போல் அது மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் வேலை செய்கிறேன். அப்படி உங்களுக்கு யாராவது உங்களுக்கு அப்படியே தொந்தரவு பண்ணாவோ இல்லை உங்களுக்கு வந்து 18 வயசுக்கு முன்னாடி திருமணம் பண்ணாவோ 1098ன்ற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா ரகசியமாக வச்சுப்பாங்க, உங்களை வெளிப்படுத்தி காட்ட மாட்டாங்க. 1098 நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்களா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த விதத்திலும் பொம்பளைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, பொம்பளைங்களுக்கு விரோதமாக யாரோ ஏதோ பண்ணுறாங்க, படிக்க விடாமல் தடுக்கிறாங்க, யாரோ ஒரு ஜென்ஸோ இல்லை வீட்டில் கூட அப்பா அம்மா கூட 18 வயசுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் பண்ணுற செய்கிறாங்க. 18 வயசுக்கு முன்னாடி கல்யாணமே பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் கூட 1098க்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ரகசியமாக பாதுகாக்கப்படும். யார் பேரும் அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அது மட்டும் இல்லை, கடவுளுக்கு நீங்கள் உண்மையாகவே உங்களோட வாழ்க்கை ஒப்பு கொடுங்களேன், எல்லாமே மாறும். எங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறுச்சு. உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து பிறண்டு அப்படி படுக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. அப்படி பரண்டு படுத்து எனக்கு ஆசையாக இருக்கும். எத்தனையோ வருஷம் நான் யோசிப்பேன், நம்ம பரண்டு பரண்டு இப்படி படுத்துட்டு மறுபடியும் இப்படி படுக்கிறதுக்கு இடம் இருக்காது. எங்கள் வீடு அவ்வளோ மோசமான ஒரு வீட்டில் இருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், இன்னைக்கு அப்படியே உலாவர போல ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டவர். எந்த பக்கம் எங்கள் அப்பா மழை வந்தானே ரயில்வே தான் வேலை செய்தார். எங்கள் அப்பா மழை வந்தானே எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், ஓடுங்களை வெளிச்சு வெளிச்சு விடுவார். அப்படிலாம் ஒரு ஒழுகுற வீட்டில் இருந்தோம் நாங்கள். எங்கள் அம்மா வீட்டில் சரி, நான் என்னை கல்யாணம் பண்ணியும் சரி, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனோம், நாங்கள் ஒரு ஓலை வீடு கோணி கட்டி திண்ணை மேலே படுக்க வச்சாங்க என்னை. அப்பயே யோசிச்சேன் நான், பின்னாடி வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். நம்ம உண்மையாகவே அதே கோணியில் எங்கள் பையனை இன்னைக்கு கட்டி படுக்க வச்சா படுப்பானா சொல்லுப்பாங்களாம். என்னை கோணி கட்டி திண்ணை மேலே படுக்க வச்சாங்க எங்கள் மாமியார் மாமனார். அதே கோணி எங்கள் பையனை கட்டின ஒத்துப்பானா? ஒத்துக்க மாட்டான். நம்ம ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வரலன்னா கடவுளை பிடிச்சிக்கினேன், ஏசுநாதரை பிடிச்சிக்கினேன், அவர் தான் என்னை வாழ வச்சார். எங்கள் அம்மா வாழ வச்சாங்க, எங்கள் அப்பா வாழ வச்சாங்க, எங்கள் தம்பி வாழ வச்சாங்க, தங்கச்சி வாழ வச்சான்னு சொல்கிறதோட ஒரே ஒரு வார்த்தை, ஏசுநாதரை நான் பிடிச்சிக்கினேன். எனக்கு ஒரு நல்லது இதயத்தில் அவர் வந்ததுனால நான் ஒரு 4 பேருக்கு நல்லது செய்கிறேன். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, என்னை உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. என் பையனுக்கு 5 வருஷமா குழந்தை இல்லை. நீங்கள் 5 வருஷமா குழந்தை, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எனக்கு மருமக இன்னைக்கு மாசமா இருக்குது. அது போல் நிறைய சொல்லிக்கினே போகலாம். எனக்கு வந்து ப்ரொமோஷன் போது ஆண்டவர்கிட்ட ஜெபம் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னேன், நான் உமக்கு ஊழியம் செய்யணும், எனக்கு ஆசையாகுது, என்னோட ஊழியம் உமக்கு வேணும்னா நான் வந்து உனக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கணும்னா ஏசையா, நான் உனக்கு ஒரு பிரயோஜனமா நான் இருப்பேன், என்னால் ஊழியம் செய்ய முடியும், என்னுடைய ஊழியம் வந்து உம்முடைய வளர்ச்சிக்கு உம்முடைய வார்த்தையை சொல்றதுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு உமக்கு சித்தமானா எனக்கு வேலையை கொடுங்க. என்ன ஆச்சரியப்படுற அளவுக்கு எனக்கு புழல் ஜெயில் இருக்குதுல்ல, அது ஆப்போசிட்ல வேலை. அது மாதிரி கடவுளை நீங்க பிடிச்சிங்களா உண்மையாக அவங்க வாழ்க்கை மாறும். நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்களா, நம்ம அப்பா அப்படி இருக்காங்க யோசிக்காதீங்க. இயேசுநாதர் ரொம்ப பெரியவர். அவரை பிடிச்சிக்கினீங்களா உங்க வாழ்க்கை மாறும். என்னோட வாழ்க்கை இன்னைக்கு மாறுச்சு, என்னோட நிலைமை இன்னைக்கு மாறிடுச்சு. நான் வந்து ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் கூட ஒருத்தரான கையேந்தி நின்ன காலம் போய் இன்னைக்கு நான் அள்ளி கொடுக்குற அளவுக்கு கடவுள் எனக்கு வச்சுக்கிறார். தாராளமா கொடுக்குறேன் ஆண்டவருடைய கிருபையினால். யாருக்கும் இல்லைன்னு என் வாயில வரதே இல்லை. என் பெண் குழந்தைங்க வருதுங்க, ரொம்ப சந்தோஷமா போகுதுங்க. பரவாயில்ல, இப்படி ஒரு மேடம் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அது கடவுளுடைய நாம மகிமைப்படுது. ஆண்டவர் ஸ்தோத்திரம், நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த என்னோட சகோதரனா இருந்தா கூட அவர் ஊழியக்காரருக்கு இந்த நன்றியை நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். நன்றி.